தொழில் வளர்ச்சிக்கும் அடித்தளம் அமைக்கப் போகும் மாபெரும் அறிவிப்பு ஒன்றையும், தமிழ்நாட்டு இளைஞர்களின் அறிவு வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைக்கப் போகும் அறிவுலகம் வரவேற்கும் முக்கியமான அறிவிப்பு ஒன்றையும் இந்த மாமன்றத்தில் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நமது திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் வளர்ந்து வருகிறது. அதில் மிக முக்கியமானது பெருந்தொழில்கள். வளர்ச்சி மிகு தமிழ்நாடாகவும் அமைதி மிகு தமிழ்நாடாகவும் இருப்பதால் தமிழ்நாட்டை நோக்கி பல்வேறு நிறுவனங்கள் உலகம் முழுவதும் இருந்து தொழில் தொடங்குவதற்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த தொழில் நிறுவனங்கள் மூலமாக தமிழ்நாட்டின் தொழில்துறை வளர்ச்சி அடைகிறது என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் இளைய சக்தியான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பும் கிடைக்கிறது. 2022ஆம் ஆண்டிற்கான ஏற்றுமதி தயார் நிலையில் குறியீட்டில் இந்தியாவிலே தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலமாக முன்னேற்றம் கண்டுள்ளது. மோட்டார் வாகனங்கள், உதிரி பாகங்கள், தோல் பொருட்கள், மின்னணு பொருட்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதியில் தமிழ்நாடு இந்தியாவின் முதன்மை மாநிலமாக விளங்குகிறது. புத்தொழில் வளர்ச்சிக்கான மாநிலங்களின் தரவரிசையில் 2020ஆம் ஆண்டில் கடைசி நிலையில் இருந்த தமிழ்நாடு தற்போது சிறந்த செயற்பாட்டாளர் அந்தஸ்தை பெற்று முதலிடம் பெற்றுள்ளது. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக விளங்கி வரும் தமிழ்நாட்டினை 2030ஆம் ஆண்டிற்குள் 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக உயர்த்திட வேண்டும் என்ற இலக்கினை விரைவில் அடைவதற்காக தமிழ்நாடு அரசின் தொழில்துறை பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. உலக முதலீட்டாளர்களை ஈர்க்கும் மாநிலமாக தமிழ்நாடு உயர்ந்து வருவதை இதன் மூலம் அறியலாம். அனைத்து மாவட்டங்களிலும் தொழில்களை பரவலாக உருவாக்கி வருகிறோம். இதில் மின்னணு மற்றும் மின் வாகனங்கள் உற்பத்தி துறையில் ஓசூர் கடந்த சில ஆண்டுகளில் முதலீடுகளை அதிக அளவில் ஈர்த்து வருகிறது. இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்டு வேகமாக வளர்ந்து வரும் ஓசூர் நகரத்தினை தமிழ்நாட்டின் முக்கியமான பொருளாதார வளர்ச்சி மையமாக உருவாக்குவதற்காக அங்கு நவீன உட்கட்டமைப்புகளை அமைக்கும் நோக்கில் பல்வேறு தொலைநோக்கு திட்டங்களை தமிழ்நாடு அரசு தற்போது செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் ஓசூர் நகரத்திற்கான ஒரு புதிய பெருந்திட்டம் மாஸ்டர் பிளான் தயாரிக்கப்பட்டு அது முடிவடையும் தருவாயில் உள்ளது. ஓசூர் மட்டுமல்லாது கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி பகுதியின் ஒட்டுமொத்த சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் வகையில் ஓசூரில் ஒரு விமான நிலையம் அமைப்பது அவசியம் என இந்த அரசு கருதுகிறது.
ஓசூரில் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டுக்கு 30 மில்லியன் பயணிகளை கையாளக்கூடிய வகையில் ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்பதனை இந்த மாமன்றத்தில் நான் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அடுத்து
அவருடைய அறிவிப்புகளை நாங்கள் மனதார வரவேற்கின்றோம். இன்னும் ஒசூரை பொறுத்தவரை விமான நிலையம் வேண்டும் என்பது தொடர்ந்து வைக்கப்படுகிற கோரிக்கை. பெங்களூர் அவ்வளவு வளர்ந்திருக்கும் பொழுது ஒசூரை தமிழகத்திலே நாம் முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்தால் பெங்களூருக்கு இணையாக ஒசூர் வளரும் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதை தெரிந்து கொண்டுதான் ஒசூரிலே விமான நிலையம் வரக்கூடாது என்று ஒரு சிலர் பல ஆண்டுகளாக ஏதாவது காரணத்தை சொல்லி அதை தடுத்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒசூரிலே 2000 ஏக்கரிலே விமான நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருப்பது தமிழகத்தினுடைய அந்த களவான 1 ட்ரில்லியன் US dollar எக்கனாமியை நோக்கி பயணிக்கின்ற அந்த பாதையிலே ஒரு பெரிய மைல்கல்லாக நான் பார்க்கின்றேன். அந்த வகையிலே அதை நான் மனதார வரவேற்கின்றேன். இன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் இருக்கிற பல தொழிலை சார்ந்தவர்களும் பெங்களூர் வழியாகத்தான் வெளிநாடுகளுக்கு பயணிக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒசூரிலிருந்து பயணிப்பார்கள் என்று சொன்னால் இன்னும் வசதியாக இருக்கும், குறைந்த நேரத்தில் செல்ல முடியும், நம்முடைய பொருளாதாரமும் வளரும். ஆனால் விமான நிலையம் அமைக்கின்ற இடம் பெங்களூரை ஒட்டி செல்லாமல் ஒசூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் நடுவிலே இந்த பகுதியிலே வந்தது என்று சொன்னால் இன்னும் வசதியாக இருக்கும் என்ற கருத்தையும் இந்த நேரத்திலே நான் வைக்க விரும்புகிறேன். அதே போல நூலகம், அறிவை வளர்ப்பது ஒன்றுதான் அடுத்த சமுதாயத்தை ஒழுக்கமானவராக வளர்ப்பதற்கான ஒரு வழியாக இருக்கும். அப்படி சென்னையிலே உலகத்தரம் வாய்ந்த நூலகம், மதுரையிலே உலகத்தரம் வாய்ந்த நூலகம், கோயம்புத்தூரிலே உலகத்தரம் வாய்ந்த நூலகம், இப்போது திருச்சியிலே தமிழகத்தினுடைய பகுதிகளை இன்றைக்கு 4 இடங்களிலே இப்படிப்பட்ட நூலகங்களை அமைத்து மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு அரிய வாய்ப்பை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அண்ணா நூலகமாக இருந்தாலும், மதுரை நூலகமாக இருந்தாலும், கலைஞர் நூலகமாக இருந்தாலும் இன்றைக்கு லட்சக்கணக்கான பேர் பயன்படுத்துகிறார்கள் என்று அன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் விளக்கமாக எடுத்து சொன்னார். அதனால் கோயம்புத்தூர் வருகிற நூலகமும் திருச்சியில் வருகிற நூலகமும் இன்னும் பல லட்சம் மாணவர்களுக்கு, பல லட்சம் மக்களுக்கு அது பயன்படும் என்ற அந்த கருத்தை மீண்டும் நான் இந்த நேரத்தில் வலியுறுத்தி, மாண்புமிகு முதலமைச்சருடைய இந்த இரண்டு அறிவிப்புகளும் முத்தாய்ப்பான அறிவிப்புகள் என்பதை மீண்டும் சொல்லி அதை மனதார வரவேற்று அமர்கின்றேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது.
பேரவைத் தலைவர் அவர்களே.
2000 ஏக்கரிலே பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பதை மனதார வரவேற்கிறோம். எங்கள் பாட்டாளி மக்கள் சார்பில் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அந்த விமான நிலையத்தை பொறுத்தவரையிலே ஒசூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் மையப்பகுதியிலே அந்த விமான நிலையத்தை அமைத்தால் தமிழகத்தில் இருக்கிற அதை சுற்றி இருக்கிற வேலூர், திருவண்ணாமலை, சேலம் போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அந்த மாதிரியான இடத்துல அந்த விமான நிலையத்தை அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி விமான நிலையம் பொழுது சேலத்தில் ஒரு விமான நிலையம் இருக்கிறது, அதை விரிவாக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக அது அந்த மக்கள்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு ஒரே ஒரு விமானம் வருது போகுது. ஆகவே அந்த விமான நிலையத்தையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அருள் கூர்ந்து அதை விரிவாக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த வேளையில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் சென்னையிலே நூலகம், கோயம்புத்தூரிலே நூலகம், திருச்சியிலே நூலகம், அற்புதமான அறிவிப்பு. அதே மாதிரி இன்றைக்கு கோயம்புத்தூரிலே நூலகம் மிகப்பெரிய மிக அறிவுசார் மையம். பாட்டாளி மக்கள் கட்சி மனதார வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். இந்த நிலையிலே இன்னும் ஒன்றை சொல்லுகிறோம். கலைஞர் அவர்கள் வாழ்ந்து மறைந்த இடம், கலைஞர் அவர்கள் சுற்றாத இடமில்லை, செல்லாத தெருக்கள் இல்லை, சாப்பிடாத உணவு விடுதி இல்லை எங்கள் சேலத்திலே. அப்படி சேலம் மாவட்டம் என்பது கலைஞருக்கு ரொம்ப பிடித்தமான மாவட்டம். ஆகவே அருள் கூர்ந்து இந்த 110 அறிவிப்போடு சேலத்திலும் ஒரு அறிவுசார் மையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தர வேண்டும். என்ன காரணம்னா, நான் வந்து எப்படின்னா இந்த அறிவுசார் மையத்தை சேலத்தில் ஆரம்பிக்கிறதா ஒரு உண்மையான ஒரு தகுதியுடையதாக இருக்கும், கலைஞர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாக இருக்கும். என்ன காரணம்னா, அங்கதான் அரிசிப்பாளையத்துல அவர் கதை எழுதின வீடுகள் இருக்குது. அங்க போனா சொல்லுவாங்க, எங்க வீட்டுலதான் முன்னாள் முதலமைச்சர் தங்கி இருந்தாருன்னு சொல்லுவாங்க. ஏற்காடுக்கு போனா அங்க ஒரு பெண்டு இருக்குது, அந்த பெண்டுல தான் சொல்லுவாங்க கலைஞர் அவர்கள் மரணி கடைசியாக வரும்பொழுது கூட அந்த பெண்டுல தான் உட்கார்ந்து அந்த சேலத்தை ரசித்தார் என்று சொல்லுவார்கள். அப்படி அவர் நெஞ்சார நேசித்த எங்கள் சேலத்திற்கும் இது போன்ற ஒரு அறிவுசார் மையத்தையும் ஒரு மிகப்பெரிய நூலகத்தையும் முதலமைச்சர் அவர்கள் தருவார் என்ற காரணம் அவருடைய முகத்திலே தெரிகிறது அந்த ஒரு பிரகாசமான சிரிப்பு. ஆகவே இந்த அறிவிப்போடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சேலத்தையும் கண்கொண்டு பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு ரெண்டு அறிவிப்புகளையும் பாட்டாளி மக்கள் சார்பாக பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அருள் அவர்கள் சேலத்திற்கும் வேண்டும், சேலத்திற்கும் கலைஞருக்கும் என்னென்ன தொடர்பு என்பதை பற்றியெல்லாம் விளக்கி சொன்னார். நானும் மறக்கவில்லை. அடுத்த நிதிநிலை அறிக்கையில் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் திருமதி தாரகை கத்பர்ட். நன்றி. அருள் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்தோம். உடனடியாக சேலத்துக்கும் ஒரு அறிவுசார் மையத்தையும் மாபெரும் நூலகத்தையும் அடுத்த நிதியாண்டிலே தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நெஞ்சார்ந்த சேலம் மாவட்ட மக்களின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
மாண்புமிகு ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் அவர்கள் ஒரு நன்றி ஒருவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 110 விதியின் கீழ் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓசூரில் விமான சேவை தொடங்கப்படும் என்று அறிவித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, நீண்ட நாள் கோரிக்கையான ஓசூர் மக்களின் கோரிக்கை, அதே போல தொழில் முதலீட்டாளர்களின் கோரிக்கை, தொழில் முனைவர்களின் கோரிக்கை, ஆகவே இந்த அறிவிப்பை அறிவித்தமைக்கு நன்றி சொல்லி மீண்டும் ஒருமுறை என்னுடைய கோரிக்கையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு அந்த விமான நிலையத்துக்கு தலைவர் கலைஞர் அவர்களின் விமான நிலையம் என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் பணிவுடன் கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.